Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கட்டுமான அட்டை இருந்தால் போதும் திருமண உதவித்தொகை ரூபாய் நீங்கள் இருபதாயிரம் பெறலாம். எப்படி பெறலாம், யாருக்கெல்லாம் தகுதி, என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய மற்றும் மாநில அரசுகள் சார்பாக பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள் என மூன்று பிரிவுகளாக பிரித்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திருமண உதவித்தொகையாக கட்டுமான அட்டை இருந்தால் போதும், அவங்களுக்கு வந்து இருபதாயிரம் தராங்க. அதே பார்த்தா அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்களாக இருந்தால் மூணாயிரமும் பெண்களாக இருந்தால் ஐயாயிரம் ரூபாய் வந்து திருமண உதவித்தொகை தராங்க. உடல் உழைப்பு தொழிலாளர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஆண்களாக இருந்தால் மூணாயிரமும் பெண்களாக இருந்தால் ஐயாயிரம் ரூபாய் வந்து திருமண உதவித்தொகை தராங்க. ஆனால் கட்டுமான தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபதனாயிரம் வந்து திருமண உதவித்தொகை தராங்க. ஸோ இது எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் விஓ ஆஃபீஸ் மூலியமாக கூட நீங்கள் விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையமோ அல்லது பொது சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லை நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் தரோம். ஸோ அதன் மூலியமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கார்டை வந்து கண்டிப்பாக வச்சுருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். நீங்கள் கட்டுமான தொழிலாளர்களாக இருக்கலாம் அல்லது அமைப்பு சாரா தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், இதுக்குன்னு மூணு விதமாக கார்டு வந்து தருவாங்க. ஸோ இந்த கார்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது அனைத்து மாவட்டங்களிலுமே வந்து நடைமுறையில் உள்ளது. இதுக்கு தேவையான ஆவணம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திருமணத்துக்கு முன்பாக அந்த பத்திரிகை மற்றும் அந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய இன்கம் சர்டிஃபிகேட் இது போன்ற ஒரு சில ஆவணங்கள் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.